ஆமா ஆமா, இப்படி நம்ம எல்லாருமே சிரிச்சு பேசுறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆமா, எங்கிருந்து தான் வருதுன்னு தெரியல அந்த சந்தோஷம். இப்படி நம்ம எல்லாருமே கூட்டி எப்பவுமே சிரிச்சு பேசுறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அப்பாவுக்கு ப்ரொமோஷன் வேற கிடைச்சிருக்கு. இனிமே நம்ம பணக்காரங்க தான்.
அப்படி ஒரு நினைப்பு இருந்தா தயவு செஞ்சு அந்த நினைப்பை அழிச்சிடு.
ஏன், நிஜத்தை தானே சொன்ன?
நானே ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க, அடுத்து என்ன செய்ய போறேன்னு இருக்கேன். இவ ஒருத்தி பணக்காரங்க ஆக போறேன், அந்த காரங்க ஆக போறேன்னுக்கிட்டு.
ஏன்பா, ப்ரொமோஷன் கொடுத்தது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே, ஏன் நீங்க வருத்தப்படுறீங்க?
அது இல்லம்மா திவ்யா, கொஞ்சம் பயமா இருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்களேன்னு. அந்த வேலையை நம்ம ஒழுங்கா செய்யலைன்னா அடுத்து கீழே இறக்கிடுவாங்கன்னு ஒரு பக்கம் பயமா இருக்கு.
பயப்படாம ஃப்ரீயா இருங்கப்பா, அப்பதான் அடுத்த ப்ரொமோஷன் கிடைக்கும்.
ஆமாப்பா, விடாமுயற்சியோட நம்ம வேலை செஞ்சா நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்.
அது ஒரு வகையில உண்மைதான்.
எங்க காலத்துல நான் ஒரு குடிசையில நாங்க எல்லாரும் கூடி இப்படிதான் உட்காந்து பேசுவோம், ஒரு வட்டமா உட்காந்து. அதுக்கப்புறமா இப்பதான் பேசுறோம்.
உன் காலத்துல எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்களே பாட்டி.
ஆமாடி, என்னோட அம்மா அப்பாவால இருந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே இருப்பாங்க.
பாட்டி, உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்களா?
ஏண்டி நானும் ஸ்கூலுக்கு போக கூடாது? நானும் அந்த காலத்துல ஸ்கூலுக்கு போனேன். ஆனா குடும்ப கஷ்டத்தினால என்ன ஸ்கூல்ல நிப்பாட்டிட்டாங்க. பாருடா, பாட்டி ஸ்கூல் படிச்சிருக்காங்க.
சரி பாட்டி, ஏல இருந்து ஜெட்டு வரைக்கும் இப்ப சொல்லு பாப்போம். ஆமா பாட்டி சொல்லு.
போங்கடி, ஏதோ நம்ம சொன்னா அவங்க சொல்லுவாங்க ஏல இருந்து ஜெட்டு வரைக்கும். உங்க அப்பா எப்படி நல்ல துறையில இருக்காரோ அதே மாதிரி நீங்களும் நல்லா படிச்சு நல்ல துறையில இருக்கணும். அதை நான் கண்குளிர பார்க்கணும்.
பாட்டி, நானு, கவி, அப்புறம் நிவி, நாங்க 3 பேரும் ஓகே தான். அக்கா இனிமே படிச்சு என்ன செய்ய போறா? அக்காவே ஏற்கனவே நல்ல துறையில தானே இருக்கா. வெட்டி துறைமுகம். என்ன துறைமுகம்? வெட்டி துறைமுகம். மூஞ்ச பேத்துருவேன் என் பேச்ச இழுத்தனா. பாருமா, நம்ம சும்மா சொன்னாலும் அவ எப்படி எடுத்துக்கிறான்னு. நீயும் வாயை மூடிக்கிட்டு இரம்டி, நீயும் வம்பு இழுத்துக்கிட்டு தானே இருக்க.
கொஞ்சம் சொன்னானே ஓவரா சிலுத்துக்கிறா அக்கா.
நீங்களா வாயை மூடிக்கிட்டு இருந்தா நான் சிலுக்காமல தான் இருப்பேன். வெட்டி துறைமுகமாவா, வெட்டி துறைமுகம். ஆனா இப்படி எல்லாருமே சந்தோஷமா பேசிக்கிறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இதே மாதிரி நம்ம என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும்.
ஒரு வழியா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சுங்க. நம்ம வாழ்க்கையில முன்னேறிடலாம். இதை வச்சு நம்ம நிறைய பங்களா வாங்கலாம். அப்புறம் நம்ம குழந்தைக்கு கேட்கறத வாங்கலாம், நம்ம அத்தை கேட்கறத வாங்கலாம். அது மட்டும் இல்லாம அணுக்கு குழந்தை பிறந்தா கூட அந்த குழந்தைக்கு கூட நம்ம பவுனில் செயின் வாங்கலாம். நான் நினைச்சு கூட பார்க்கல உங்களுக்கு இவ்வளோ சீக்கிரம் ப்ரொமோஷன் கிடைக்கும்னு.
என்ன மன்னிச்சிரு ராஜம்மா.
ஏங்க என்னாச்சு?
ராஜம்மா, இப்ப நான் சொல்ல போற விஷயத்த நீ நினைச்சு ஷாக் கூட ஆகலாம், அதிர்ச்சி ஆகலாம். ஆனா எனக்கு வேற வழி தெரில.
என்னங்க சொல்றீங்க?
என்ன வேலையை விட்டு தூக்கிட்டாங்க ராஜம்மா.
என்னது?
ஆமா ராஜம்மா.
என்னங்க சொல்றீங்க?
என் முதலாளியோட மகன் பெயர்ல கம்பெனி எழுதி வச்சுட்டாங்க. வந்த முதலாளியோட பையன் என்ன சொன்னார்னா, வயசானவங்க யாரும் இனி இந்த கம்பெனில ஸ்டாஃபா இருக்க வேண்டாம், அதுக்காகவே யங்கர்ஸ் நாங்க வச்சிருக்கோம், யார் வயசானவங்க இருக்காங்களோ அவங்க தயவு செஞ்சு இந்த கம்பெனி விட்டு போயிருங்கன்ட்டாங்க ராஜம்மா.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
ஆமா ராஜம்மா, இதை வீட்டுல சொன்னா அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு தான் வேற வழியே இல்லாம எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டேன். அதனாலதான் அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நீயே பார்த்தல அம்மா எப்படி சந்தோஷப்பட்டாங்கன்னு.
ஐயோ, ஏன் கடவுள் நம்மளை மட்டும் இப்படி சோதிக்கிறாரு? அடுத்து நம்ம என்னங்க செய்யறது? அந்த வேலையை நம்பி தானே நம்ம இருந்தோம். இப்ப அந்த வேலையே இல்லைன்னா நம்ம என்ன பண்றது?
அதுதான் எனக்கும் தெரியல, அடுத்து என்ன செய்ய போறேனே தெரியாம இருக்க.
ஏங்க நீங்க வேணாம் திரும்பியும் கேட்டு பாருங்களேன்.
ஒண்ணுக்கு 10 வாட்டி கேட்டுட்டேன், முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியில அனுப்பிட்டாங்க. என்ன மாதிரி ஒரு 20 பேர் கஷ்டப்படுறாங்க. என்ன பண்றதுனே தெரியல. இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், தயவு செஞ்சு இதுல வீட்டுல சொல்லாத. எதையும் நினைச்சு கஷ்டப்படாம நீ படு. நானும் படுத்து தூங்குறேன். சீக்கிரமா நமக்கு ஒரு வழி பிறக்கும் ராஜம்மா, கவலைப்படாத.
காலம் கரைந்தாலும் கோலம் சிதைந்தாலும் பாசம் வெளுக்காது மாதே. நீரில் குளித்தாலும் நெருப்பில் எரித்தாலும் தங்கம் கருக்காது தாயே. பொன்முகம் பார்க்கிறேன், அதில் என் முகம் பார்க்கிறேன். இந்த பொன்மானை பார்த்து கொண்டே சென்று நான் சேர வேண்டும்.
ஆண்டவா, என் பையனுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. அவன் வாழ்க்கையில இன்னும் முன்னேறிட்டே இருக்கணும். எப்போதும் போல குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். நீதான் அவனுக்கு என்னைக்குமே துணையா இருக்கணும் கடவுளே. இதே மாதிரி என் பையன் மேலும் மேலும் வளர்ந்துகிட்டே போகணும். அதுக்கு நீதான் அருள் புரியணும்.
ஐயோ, என்னது இது? அத்தை இப்படி சந்தோஷமா இருக்காங்க.
ராஜம்மா, ஏன் அங்கேயே நிக்கிற? வா.
அத்தை,
எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? என்னோட பையன் ப்ரொமோஷன் வாங்கியிருக்கான். எவ்வளவு சந்தோஷமான விஷயம்.
<laughs> ரொம்ப சந்தோஷமான விஷயம் அத்தை. நான் கூட இதை நினைச்சே பார்க்கல இப்படி நடக்கும்னு.
ஏதோ என் மனசுல ஒரு ஓரத்துல இந்த நினைப்பு இருந்துச்சு, என் பையன் ப்ரொமோஷன் வாங்குவான்னு. ஆனா இவ்வளவு சீக்கிரம் ப்ரொமோஷன் வாங்குவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நான் கூட தான் அத்தை இதை எதிர்பார்க்கல.
எப்படியோ நம்ம குடும்பம் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும். அவனும் மேலோங்கி வளரணும். சரி, நீ போய் படு. வாழையப்பா காத்துட்டுப்பா. நானும் போய் படுக்கிறேன்.
சரிங்க அத்தை, நீங்க டேப்லெட்ஸ் போட்டீங்களா?
நான் அதை போட்டுட்டேன், நீ போய் படுப்போ. எப்போதும் என்னை பத்தியே யோசிச்சுக்கிட்டு கிடப்பா.
கடவுளே, இந்த விஷயத்தை எப்படி நான் அத்தைக்கிட்ட சொல்லுவேன்? இதுவும் கடந்து போகும். எப்படியாச்சும் வாழ்க்கையில ஜெயிச்சு நான் முன்னுக்கு வரேன்.